வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய காலம் முழுவதும் காத்திருப்பேன், அத்தியாயம் ஐந்து. அந்த பஸ் நிலையத்தில் இறங்கிய வித்யாசாகர் சுற்றுமுற்றும் பார்த்தான். கையில் இருந்த பெட்டி தோளை இறுக்கியது. அடுத்த நாள் அவனது வியாபார சுற்றுப்பயணத்திற்கு வேண்டிய விவரங்கள், மாதிரி பொருள்கள் அடங்கிய பெட்டி ரொம்பவும் கனமாகத்தான் இருந்தது. பயணத்திற்கு அவன் செல்ல வேண்டியதுதான். அன்று அவனுக்கு அரை நாள் லீவை கம்பெனி கொடுத்து உதவியிருந்தது. வேதா பிரதர்ஸ் என்னும் பிளாஸ்டிக் பொருள் உற்பத்தி செய்த கம்பெனியில் அவன் வேலை பார்த்து கொண்டிருந்தான். மதுரை மாவட்டத்திலிருந்த செங்கன்னூர் அவனது பூர்வீகம். அவனுக்கு முன்னதாக பிறந்துவிட்ட தமது மூன்று பெண்களுக்கு திருமணம் செய்து கொடுத்து வாழ வைப்பதற்குள் அவனது அப்பா தமது வீடு நிலம் எல்லாவற்றையும் இழந்து விட்டு நோயாளியாக படுத்தவர் எழுந்திருக்கவில்லை. அதற்கு மேல் அவனும் விதவை தாயும் கிராமத்திலே வசிக்க வழி இருக்கவில்லை. கிண்டி தொழில்பேட்டையில் பிளாஸ்டிக் பொருள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை, நகரத்தில் மொத்த வியாபார கிடங்கு, அலுவலகம், அடையாறில் பங்களா என்று ஓஹோ ஒன்று வாழ்ந்த வேதா பிரதர்ஸின் தலைவர் திரு வேதாச்சலத்திற்கு அவன் ஒரு வகையில் தூரத்து உறவுக்காரன். அதை கெட்டியாக பிடித்து கொண்டு அவரிடம் வேலைக்கு யாசிக்க தாயுடன் சென்னைக்கு வந்து குடியேறி விட்டிருந்தான். கையில் இருந்த கொஞ்சம் தொகையை வைத்துக்கொண்டு அவன் வாழ்க்கையை துவங்க நேரிட்டது. சிந்தாதிரிப்பேட்டை திருமால் தெருவில் ஒரு ஓட்டுக்கூரை வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு அம்மாவுடன் வாழ ஆரம்பித்த போது கையிருப்பு வேகமாக கரைய தொடங்கியது. பல தடவைகள் தன் உறவை சொல்லிக்கொண்டு அடையார் பங்களாவுக்கு படையெடுத்து வாசல் வராந்தாவில் வேதாச்சலத்தின் தரிசனத்திற்காக காத்திருந்த அனுபவத்தை அவனால் சுலபமாக மறக்க முடியாதுதான். அவனது பொறுமையை கண்டு வியந்த முடிவில் அவர் ஒரு வேலையை போட்டு தந்து உதவினார். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்தை ஐந்து வருஷ உழைப்பிற்கு பின்னர் ஏற்றி பிடித்திருந்தான். மாதத்தில் பதினைந்து நாட்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம். கண்ட ஹோட்டலில் சோறு, கொசுக்களும் மூட்டைப்பூச்சிகளும் உபத்திரவப்படுத்திய லாட்ஜிகளில் படுக்கை, வியாபாரிகளிடம் சரக்கை தள்ளிவிட தொண்டை வற்ற பேச வேண்டிய நிர்பந்தம் என்று அவனது வாழ்க்கை சுவாரஸ்யமில்லாமல் ஓடிக்கொண்டிருந்தது. வேலைக்கு போய் வர ஒரு பழைய ஸ்கூட்டரை விலைக்கு வாங்கி வைத்து கொண்டிருந்தான். அதுவும் அன்று இடக்கு செய்யவே பஸ்ஸில் பய பயணிக்க வேண்டியிருந்தது. நித்யானந்தன் அவனுடன் கல்லூரியில் ஒன்றாக படித்தவன். ஹாஸ்டலில் தங்கி அவன் படித்து கொண்டிருந்த காலத்தில் பலமுறை நித்யானந்தன் தோழனை தன் வீட்டுக்கு சாப்பிட அழைத்து சென்றிருக்கிறான். பார்வதி அம்மாள் சமையலில் மிகவும் கெட்டிக்காரி. கொஞ்சம் புகழ்ந்து பேசிவிட்டால் இரண்டு கரண்டி பாயாசத்தை தாராளமாக அவன் இலையில் ஊற்றி விடுவாள். இப்போது பம்பாயிலிருந்து சென்னைக்கு மாற்றப்பட்ட நித்யானந்தனுக்கு பதவி உயர்ந்து விட்டிருப்பதாக கேள்விப்பட்டான். ஒரே கல்லூரியில் ஒரே வகுப்பில் படித்து வெளியேறிய தோழர்கள் அவர்கள். ஆனால் நித்யானந்தன் அவனைவிட பெரிய வேலையில் கூடுதலான சம்பளத்துடன் பல சலுகைகளுடன் உச்சி முகட்டுக்கு போய்விட்டான். அவன் வேதாச்சலத்திடம் உறவு என்ற காரணத்தால் ஒட்டி கொண்டு ஊசலாடி கொண்டிருந்தான். அந்த நினைப்பு நெஞ்சை முள்ளாக வருடியது. அடுத்த நாள் காலை அவன் கோயம்புத்தூருக்கு பயணப்பட வேண்டியவன். அதற்கு முன் நித்யானந்தனை பார்த்துவிட்டு போகலாம் என்றுதான் கிளம்பியிருந்தான். நல்ல வேளை மழை இல்லை. வெயில் பட்டும் படாமலும் வீசிக்கொண்டிருந்தது. பகல் முழுவதும் அவனுக்கு பல வேலைகள். அந்தி மயங்கும் நேரத்தில் தான் அவனுக்கு அவகாசம் கிடைத்திருந்தது. சட்டை பையிலிருந்த துண்டு காகிதத்தை எடுத்து பார்த்தான். எண் நாற்பத்தி ரெண்டு, இரண்டாவது தெரு, ரவிவர்மன் காலனி. தனக்குள் பலமுறை வாசித்து கொண்டான். பஸ் நிலையத்திலிருந்து கொஞ்சம் தூரத்தில் இரண்டொரு கம்பங்களின் மீது நின்ற மஞ்சள் சாயம் பூசியதொரு பெரிய பலகை கண்களை அறைந்த பெரிய கருப்பு எழுத்துக்களில் ரவிவர்மா காலனிக்கு வழிகாட்டி கொண்டிருந்தது. குறுக்கு தெரு, முதல் தெரு என்று மாறி மாறி அலைந்துவிட்டு முடிவில் வியர்க்க விறுவிறுக்க இரண்டாவது தெருவில் இருந்த அந்த வீட்டின் முன் நின்றான். வழக்கத்திற்கு மாறாக தெரு பளிச்சென்று சுத்தமாக காணப்பட்டது. மிக உயர் மட்டத்து வாசிகளின் குடியிருப்பு பகுதி என்பதை வீடுகளின் அமர்க்கலமான அமைப்பு பறைசாற்றின. தெருவில் நடைபாதை மீது நடந்தவனை அடித்து விழுங்கிவிடும் போல வீட்டுக்கு ஒரு அல்சேஷன் நாய் குரைக்க கேட்டருகே காக்கி சட்டை காவலாளிகள் அவைகளை அடக்க, அடேயப்பா, நித்யானந்தன் இப்படிப்பட்ட இடத்திலா குடியிருக்கிறான் என்று பொறாமை பெருமூச்சு வெளிவர மெல்ல கேட்டருகே வந்து தாழ்பாலை லேசாக தட்டினான். நாய்கள் என்றாலே அவனுக்கு பெருத்த அலர்ஜி. உள்ளே தெரியாமல் புகுந்துவிட்டு ஒரு ராஜபாளையம் தன் கோர பற்களை காட்டிக்கொண்டு மேலே வந்து விழுந்தால் சமாளிக்க முடியாதே என்ற பயம். பார்வதி அப்பொழுதுதான் தோட்டத்தை மேற்பார்வையிட்டுவிட்டு சுவர் ஓரமாக படர்ந்து மாடி கைப்பிடியை எட்டி கொண்டிருந்த நித்திய மல்லிகை செடியிலிருந்த மொக்குகளை பறித்து ஸ்டீல் கிண்ணத்தில் நிறைத்து கொண்டு உள்ளே திரும்பியிருந்தாள். மகள் நிர்மலா கல்லூரி படிப்பை முடித்து கொண்டு கொண்டு வீட்டோடு உட்கார்ந்திருக்காது தட்டெழுத்து சுருக்கெழுத்து பயில அருகில் இருந்ததொரு பயிற்சி நிலையத்தில் சேர்ந்திருந்தாள். மாலை நாலு மணி அளவில் வீடு திரும்பிவிட்டிருந்தவன் குளித்துவிட்டு ஒரு மேக்சியில் அவிழ்ந்த கூந்தல் பரவலாக தொங்கிய முடியுடன் ஆங்கில வார இதழ் ஒன்றுடன் முன்னரை சோஃபாவில் சாய்ந்து கொண்டிருந்தாள். வாகீசன் ஏதோ வாங்கி வர கடைத்தெரு பக்கம் போயிருந்தார். வாயில் அழைப்பு மணி கிணகிணித்தது. ஸ்டீல் கிண்ணத்தை முக்காலி ஒன்றின் மீது வைத்துவிட்டு வேகமாக வந்து கதவை திறந்து இடுக்கு வழியே பார்த்தாள். முகமெல்லாம் சிரிப்புடன் கதவை முழுவதும் திறக்க இணைப்பு சங்கிலியை நீக்கினாள். வாப்பா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சப்பா, வந்து உட்கார் மகிழ்ச்சியுடன் உபசரித்தாள். சட்டுன்னு நீங்க கதவை திறக்காததால் நான் தவறான வீட்டுக்கு வந்துட்டேன் என்று பயந்துட்டேன். சிரித்தபடி முன்னறையில் அவள் காட்டிய சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டு பெட்டியை தரையில் வைத்தான். காலம் கெட்டு கிடக்கு. நித்யானந்தன் தான் இந்த இணைப்பு சங்கிலியை கதவில் பொருத்த ஏற்பாடு செய்தான். ஆமாம், கொஞ்சம் முதலில் காபி சாப்பிடு. அவன் வரும் நேரம். பிறகு ரெண்டு சிநேகிதர்களும் பேசிக்கொண்டே டிஃபன் சாப்பிடலாம். நிர்மலா, எழுந்திருந்து சீக்கிரம் போய் கொஞ்சம் காஃபி கொண்டு வா உத்தரவிட்டாள். அப்பொழுதுதான் வித்யாசாகர் மேக்ஸி உடையில் உயரமாக தெரிந்த நிர்மலாவை கவனித்தான். அட, நம்ம நிம்மி இப்படி மடமடன்னு வளர்ந்துட்டாளே. அதிசயமாக அவளை ஏற இறங்க பார்த்தான். போமா, சீக்கிரம் போய் காப்பி எடுத்துட்டு வா. மறுபடி அம்மா உத்தரவிட பத்திரிகையை மடக்கிவிட்டு சிடுங்கியபடி நகர்ந்தாள் அவள். பார்வதியின் தோற்றம் மிகவும் மாறிவிட்டிருந்ததை கவனித்தான். அவளது காதுகளிலும் மூக்கிலும் வைரங்கள் ஒளியூட்டின. கழுத்திலும் கைகளிலும் தங்கம் மின்னியது. சாயமடித்து கருப்பாக்கி விட்டிருந்த தன் முடியை அழகாக கொண்டை போட்டு கொண்டிருந்தாள். இடையில் உடுத்தியிருந்த காஞ்சிபுர பட்டு சேலை தலைப்பை இழுத்து போர்த்தி கொண்டு அவன் எதிரே ஒரு சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டாள். ரொம்ப மாறி போய் விட்டிருக்க வித்யா, கல்யாணம் ஏதாச்சும்? அவள் முடிப்பதற்குள் வித்யாசாகர் உரத்து சிரித்தான். உங்களுக்கு தெரியாது என் கல்யாணம் நடந்து விடுமா? நித்யானந்தனை போல நானும் இன்னும் ஒரு தனி கட்டை. அவனது கண்கள் சமையலறை பக்கம் தாவியது. வாயிற்படியை தொட்டுவிடும் அளவு உயரமாக கவர்ச்சியானதொரு பெண்ணாக நிர்மலா வளர்ந்து விட்டிருப்பதை எண்ணி உள்ளூர வியப்படைந்தான். நித்யா வரும் வேளை, வாயிற்கதவை திறந்து வைக்கிறேன் சொல்லிவிட்டு பார்வதி எழுந்து போனாள். முன்னறையில் கிடந்த சோஃபா, நாற்காலிகள், சுவரில் தொங்கிய வண்ணப்படங்கள், ஜன்னலை அலங்கரித்த திரைசீலைகள் எல்லாவற்றையும் நோட்டமிட்டான் அவன். இப்படி அலங்காரமாக வீட்டை வைத்து கொள்ள மேல் மட்டத்து வாசிகளால் தான் முடியும். நித்யானந்தன் நல்லா சம்பாதிக்கிறான். என்னால் வீட்டை நன்றாக நன்றாக நிர்வகிக்க முடிகிறது. அந்த காலத்தில் என் மகனை படிக்க வைத்து ஆளாக்க நான் எவ்வளவோ பாடுபட்டேன். அதன் பலனை இப்போ ஏதோ அனுபவிக்கிறேன் பெருமையாக சொல்லிக்கொண்டு மீண்டும் வந்து எதிரே உட்கார்ந்தாள் பார்வதி. நீ இப்போ எங்கே வேலை பார்க்கிற? வீடு எங்கே இருக்கு? பார்வதி கேட்டபோது அவன் திடுக்கிட்டு போனான். வேலை செய்த கம்பெனியின் பெயரை சொன்னான். ஆனால் அவனும் அவன் தாயும் வசித்த அந்த அசிங்கம் பிடித்த குறுகிய சந்தில் இருந்த ஓட்டு வீட்டை பற்றி பேச அவனுக்கு வெட்கமாக இருந்தது. சற்றென்று பேச்சை மாற்றினான். டெல்லிக்கு வியாபார விஷயமா போன மாதம் போயிருந்தேன். பார்வதி நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டாள். டெல்லியில் செந்திலை பார்த்தாயோ? பாரதத்தின் தலைநகரம். அவர்கள் வீட்டு தோட்டத்தை பின்னால் அடங்கிவிட்ட ஒரு சிறு பகுதியை போன்ற நினைப்பில் கேட்டாள். அதுதான் அதிசயம். செந்திலை எதேச்சையாக சாந்தினி சவுக்கில் சந்தித்தேன். கூட அவன் மனைவியும் வந்திருந்தாங்க.
பார்வதி பற்களை கடித்து கொண்டாள். சாந்தினி சவுக்கில் விற்கும் அத்தனை பொருள்களையும் வாங்கி கொண்டு போக ஆசையுடன் கணவனை நெட்டி தள்ளி கொண்டு வந்திருப்பாள். பேராசைக்காரியாச்சே அவள் உள்ளூர வெகுண்டாள். அங்கே ஒரு மிட்டாய் கடையில் ஹல்வாவும் வறுத்த முந்திரி பருப்பும் வாங்கி கொண்டிருந்தாங்க. அன்று இரவு அவங்க பிளாட்டில் ஒரு பார்ட்டியாம். அதற்கு என்னையும் வர சொன்னாங்க. போனியா? போயிருந்தேன். உங்கள் மகனோட வேலை செய்கிற ஆஃபீஸர்கள் சிலர் வந்திருந்தாங்க. Biryani, kurma, cool drinks, ice cream என்று ஒரே தடபுடல். ராத்திரி நேரமாகிவிட்டதாலே என்னை அங்கேயே தூங்க வச்சுட்டாங்க. பார்வதி அதை கேட்டு வயிறெறிந்து போனாள். நிர்மலாவின் பிறந்த நாளுக்கு புடவை எடுக்க வேண்டும் என்று பணம் கேட்டு எழுதியதற்கு செந்தில் முகத்தில் அடித்தாற் போல ஒரு கார்டு போட்டிருந்தான். டெல்லியில் விலைவாசிகள் எக்கச்சக்கமாம். குடித்தனம் நடத்தி கொண்டு போவதே பெரும்பாடாக இருக்கிறது. மன்னிக்கவும் என்று மறுத்து விட்டிருந்தான். ஆனால் ஆஃபீஸ் தோழர்களை அழைத்து விருந்து வைத்து கூத்தடிக்க பணம் இருக்கிறது. எல்லாம் அந்த மாயக்காரி ஜெயா செய்கிற உபதேசத்தின் பலன். தாடை இறுக தரையை பார்த்தாள். மகன் மகிழ்ச்சியாக வாழ்கிறான் என்பதை கேட்க அவளுக்கு சகிக்கவில்லை. சிரமப்பட்டு காப்பியை கலந்த ஒரு டம்ளரில் நிறைத்து மேக்ஸி தரையை பெருக்க தடுக்கி விழாது மெல்ல நடந்து நிர்மலா முன்னறைக்கு வருவதற்குள் நித்யானந்தன் காரை கரேஜில் வைத்து பூட்டிவிட்டு உள்ளே வந்துவிட்டான். இரு இரண்டு பேரும் டிஃபனோடு காப்பியை சாப்பிடட்டும் என்று கூறிய தாய் மகளின் கையில் இருந்த டம்ளரை வாங்கி கொண்டாள். கழிநீரை போல் தெரிந்த அந்த காஃபியை கண்டு அவளுக்கு கோபம் மண்டி கொண்டு வந்தது. வயது இருபதை எட்டி கொண்டிருக்கிறது. இன்னமும் ஒரு வேலையும் தெரியவில்லையே மக்கு பெண். மனதிற்குள் மகளை திட்டினாள். நாள் முழுவதும் நகத்தை கடித்து கொண்டு சாப்பிட்ட நேரம் போக பொழுது முழுவதும் மில்சன் போன்ஸ் படித்து கொண்டிருந்தால் போதுமா? ஒரு சோறு பொங்கி குழம்பு வைக்க தெரியாவிட்டால் எவன் கட்டுவான்? குமரி கொண்டு வந்த ஆத்திரத்தை அடக்கி கொண்டு, நித்யா, உன் நண்பன் வந்திரு குரல் குரல் கொடுத்துவிட்டு உள்ளே சென்று விட்டாள். அட, உன்னை பார்த்து எத்தனை வருஷமாச்சு. நீயே என்னை தேடிக்கிட்டு வந்திருப்பதை காண ரொம்ப சந்தோஷமாகவும் பொய் கலப்பில்லாத மகிழ்ச்சியுடன் நண்பனின் கைகளை குலுக்கினான் நித்யானந்தன். ஆள் நல்லா சிவந்து கொண்டு கோட் சூட் அலங்காரத்தில் பெரிய அலுவலர் என்ற ஆர்ப்பாட்டத்தில் கலையா தெம்பா இருக்கிறானே. நித்யானந்தனை ஓரக்கண்ணால் பார்த்து பெருமூச்சு விட்டான் வித்யாசாகர். என்னம்மா இன்னைக்கு விசேஷம்? கேட்டபடி நண்பனுடன் மேஜை அருகே உட்கார்ந்தான் மகன். காலையில் நீ அவசரமாக புறப்பட்டுக்கிட்டு இருந்த, சொல்லலை. இன்னைக்கு எங்கள் வெட்டிங் ஆனிவர்சரி. அம்மா சிறு கிண்ணங்களில் தயிர் வடைகளையும் தட்டுகளில் பாதாம் பருப்பியையும் பரிமாறிக்கொண்டிருந்தாள். Many happy returns of the day என்று பாராட்டிவிட்டு பரிமாறி பற்றி பரிமாறப்பட்டிருந்தவற்றை வேகமாக காலி செய்தான் வித்யாசாகர். காப்பி நாக்கை விட்டு போக மறுத்தது. அத்தனை ருசி. வயிறு குளிர்ந்ததும் மெல்ல கண்களை ஓடவிட்டான். அவனது பார்வை அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டு பர்பியை மெல்ல விரலால் பிட்டு கொண்டிருந்த நிர்மலா மீது படர்ந்தது. மாநிறமான பெண்தான், பரவாயில்லை, படித்திருக்கிறாள். நித்யானந்தன் நிறைய வரதட்சணை கொடுப்பான். அப்படியே வீட்டுக்கு மாப்பிள்ளையாக வருகிறவனை தன் நிறுவனத்தில் ஒரு நல்ல வேலையில் அமர்த்தி விடுவான். அம்மாவிடம் இந்த வரனை பற்றி சொல்லி வைக்க வேண்டும். மனதிலே கணக்கிட்டு கொண்டான். அவன் விடை பெற்று கொண்டு போனதும் பார்வதி அடிக்குரலில் மகனிடம் சொன்னாள். வித்யாசாகர் நல்ல வேலையில் இருக்கிறான். நமக்கு தெரிஞ்ச பையன். நிர்மலாவுக்கு பார்க்கலாமே. அம்மா போதும் சுணங்கினான் மகன். பேசாம இரு. காலாகாலத்தில் எங்கள் கடமையை செய்யணும். வித்யாசாகருக்கு என்ன குறைச்சல்? பார்த்தால் படித்தவனா இருக்கான். நல்ல பையன். தாய் மகனை முறைத்தாள். நிர்மலா மனத்தில் அது சமயம் வித்யாசாகரின் உருவம் பளிச்சிட்டு கொண்டிருந்தது.